நாம் வந்து முந்நூறாவது இந்த தொடர்ச்சியை நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட முந்நூறாவது படியில் நாம் இப்போ இருக்கிறோங்க. முந்நூறாவது படியிலேருந்து உங்களுக்கு வந்து இந்த வியூவை காட்டுறேன் பாருங்கள். மேலே பார்த்தீங்களா, அதுதான் மலையினுடைய உச்சி உச்சி பகுதி. அங்கே வந்து இன்னும் சில நேரங்களில் நம்ம போய் சேர்ந்துடலாம் மேல் மலை உச்சி உச்சிக்கு. இதனோட வியூவை பாருங்கள். தெற்கு கள்ளிக்குளம் மாநகரத்தினுடைய அந்த வியூவை பாருங்கள். ஏற்கனவே நீங்கள் பார்த்து பார்த்துருப்பி பார்த்த பார்த்துருக்கீங்க இதுக்கு முன்னாடி. அதை மீண்டும் ஒரு முறை நான் காட்டுறதுல மகிழ்ச்சி. இனி அடுத்தால மேலே போயிட்டு அப்புறமா நான் உங்களுக்கு அந்த தொடர்ச்சியை காட்டுறேன், சரிங்களா? இனி மேலே இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் போனால் மேல் மலையினுடைய உச்சியை நாம் போய் அடைஞ்சிடலாம். அங்கே வாங்க போகலாங்க.